ஓகே மனிதன், ஓகே ஐயா, மனிதன் மதித்தால் போதிய, துதிக்க கூடாது.
அண்ணன் ஆசீர்வாதம் வாங்கிக்கவா. கீழே கால் இல்லை, நல்லா விடுவேன். ஆமாம், ஆஹா, பரவாயில்ல, பெரிய ஆள் வந்து.
ஓகே, வணக்கம் வணக்கம். Okay, ready sir.
அப்பா சாமி துண்டு போடு. நீ துண்டை விடு, பார்த்து போடு போடு போடு. அது போடு, இந்த டவுலு கொடுறேன்.
Okay okay,
camera மறைக்காதீங்க.
உங்களுக்கு பேருக்குது பயங்கரமா, என்னன்னு தெரியல.
மேலே வாங்கி போடு, மேலே போடு.
ஓகே, இல்லை இல்லை பரவாயில்ல, அவங்களுக்கு இருக்கா Murali. Okay, ready, right sir, thank you.
சால்வை கொடு. இது எங்கள் சங்க சார்பாக உங்களுக்கு போடும்.
Okay okay okay
நம்ம என்றும் இன்று போல் இளைஞராகவே இருக்க வேண்டும்.
okay, right sir. Ready,
அண்ணா வாங்க, வாங்க அண்ணா வாங்க, கொடுக்குறேன்.
ready ready sir. Okay
நீங்கள்
okay, ready sir.
இல்லையா?
ரெடியா?
கொடுங்க.
அந்த ஃபேன் வேணா டேக் அப் இந்த ஃபேஸ்புக்கில் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஃபேன் போடு.
ஃபேன் போடுப்பா. சரி,
ஓகே, அப்படியே கீழே இருக்கு பாரு. நான் வரவா?
ரெண்டே போடு.
கீழே இருக்கு பாரு, அஞ்சாவது சுவிட்சு. உல்டா பண்றியா?
நீங்கள் போங்க, நீங்கள் போங்க.
லைட்
லைட்டை போடியா? சரி, ஃபேன் வேணாம், லைட்டை போடு. லைட்டை போட்டு போறோம், பரவாயில்ல விடு.
டோர் க்ளோஸ் பண்ணு.
ரெடியா சார்? ஓகே,
ஃபேன் ஆஃப் பண்ணுப்பா.
வேணாம் போடுங்க ஜி.
இதுக்கு ஆஃப் பண்ணணும்னா சரி பரவாயில்ல. ஓகே, லாஸ்ட் சுவிட்சியா? ஃபிஃப்த் சுவிட்ச் இவனை லாஸ்டா இருக்கு பாரு கீழே. இது மட்டும் ஆஃப் பண்ண கூட போறோம், அங்க விடட்டும். ஓகே ஓகேயா?
ஆ ஓகே, கரெக்டாக. ஓகே,
Okay, ready sir,
ரோல் பண்ணுங்க ஜி.
ஆ ready.
ready sir. Okay, இறைவா இறைவா, காட் is great. இறைவா. ஓகே,
அதில் கை தட்டுங்கப்பா.
Okay okay, ready ready sir. Okay, வாழ்த்துக்கள். விமல் வினோத்குமார்.
வினோத்குமார் வந்து பேசுங்க, வந்து பேசுங்க.
ஓகே ஓகே ஓகே, பரவாயில்ல. ஓகே, உட்காரணுமா நின்று பேசுவா சார்? ஓகே, வேளாங்கண்ணி மாதா அண்ணன்.
அன்னை வேளாங்கண்ணி மாதா.
ஓகே,
சரி,
போட்டுங்க, உட்காருங்க. ஓகே,
சரி சரி.
வணக்கம். அன்னை வேளாங்கண்ணி மாதா பிலிம்ஸின் சார்பிலே தயாரிப்பாளராக, இயக்குனராக, படத்தின் கதையின் நாயகனாக நடித்து வினோத்குமார் அவர்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த வீரநகரம் என்ற படத்தின் ஃபர்ஸ்ட் லுக்கு இன்றைக்கு இங்கே வெளியிட வேண்டும் என்று சிறு முதலீட்டு தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய இனிய நண்பர் anbuselvan அவர்கள் ஒரு கோரிக்கை விடுத்திருந்தார்.
அதன் அடிப்படையில் வினோத்குமார் அவர்களுடைய இந்த தயாரிப்பை, அவருடைய இயக்கத்தில் உருவாகி இந்த படைப்பை, இதனுடைய ஃபர்ஸ்ட் லுக் வீரநகரம் என்ற இதை நான் இப்பொழுது உங்கள் முன்னிலையில் இதை நான் திறந்து காட்டினேன் என்று சொன்னால், என்னுடைய திறந்து காட்டுவது என்பது என்னோட உள்ளத்தை இப்பொழுது நான் திறந்து காட்ட விரும்புகிறேன். என்னன்னா, வீரநகரம் எதுக்கு இந்த தலைப்பு வச்சிருக்கோம்? தலைநகரம் என்று சொன்னால் சென்னை, இந்தியாவுக்கு தலைநகரம் என்று சொன்னால் நம்முடைய டெல்லி, இந்தியாவின் தலைநகரம் சென்னை, டெல்லி, தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை. இப்படி ஒவ்வொரு நகரத்துக்கும் ஒவ்வொரு மாநகரத்துக்கும் ஒரு இது இருக்கின்றது. இது வீரநகரம் என்றால் நான் மனதில் நினைத்தேன், நிச்சயமா இது மதுரை சப்ஜெக்டா தான் இருக்கும். மதுரை மண்ணுக்குன்னு ஒரு வீரம். நான் வந்து ஒருதலை ராகம் படம் எடுத்ததுலேருந்து மதுரை நான் விட்டதே கிடையாது. வாசமில்லா மதுரை, வாசமில்லா மலருது வசந்தத்தை தேடுது, வைகை இல்லா மதுரை இது மீனாட்சியை தேடுது என்று பாடியிருப்பேன். வைகை இல்லாமல் மதுரை இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு மதுரை மாநகரம். மீனாட்சி இல்லாமல் மதுரை இல்லை, வைகை நதி இல்லாமல் மதுரை இல்லை. அப்படிப்பட்ட அந்த மதுரை மாநகரத்துக்கென்று, அந்த மண்ணுக்கென்று ஒரு வாசனை இருக்கின்றது. அதாவது அது ஒரு வீரநகரம் தான். வீரநகரம் மட்டுமல்ல, அது ஒரு விதத்தில் பார்த்தால் சொக்கநாதருடைய இதயத்தை மீனாட்சி தொட்டாலே அது ஒரு வீரநகரம் மட்டுமல்ல, சொக்கநாதருடைய இதயத்தை மீனாட்சி தொட்டால் என்று சொன்னால் அது ஒரு ஈர நகரம், காதல் நிறைந்த நகரம், அது வீரமும் நிறைந்த நகரம். அப்படிப்பட்ட நகரம் தான் அந்த மதுரை மாநகரம். அந்த மதுரை மாநகரத்திலே ஒரு சொல்லாத ஒரு விஷயத்தை, அதாவது ஒரு புதிய கோணத்தில் ஒரு விஷயத்தை சொல்றதுக்கு நான் முற்படுறேன்னு வினோத்குமார் சொன்னாரு. எல்லாரும் உடனே நினைக்கலாம், இன்னைக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் சொன்னார், பட்ஜெட்டை விட சப்ஜெக்ட் தான் ஜெயிக்கும். பட்ஜெட் இத்தனை கோடிக்கு எடுத்தா அத்தனை கோடி, இத்தனை கோடி, அவ்வளவு கோடி செலவு பண்ணி தான் படம் எடுக்கும்னு சொன்னாலும் ஒரு தடவை எதாவது படம் எடுத்துக்க முடியாது. என்னோட சொந்த மண்ணான மயிலாடுதுறையில என்னுடைய மறைந்துவிட்ட தயாரிப்பாளர் EM Ibrahim அவர்களோட உறுதுணையோட அன்னைக்கு ஒரு கல்லூரி வளாகத்தில் நடக்கக்கூடிய ஒரு காதல் கதை. நான் படித்த இடம் எனக்கு பிடிச்ச இடம், அது நான் படம் பிடிச்ச இடமும் அந்த மயிலாடுதுறையில இந்த படத்தை எடுக்கிறேன்னு சொன்னா அன்னைக்கு என்ன எவ்வளவு பெரிய பட்ஜெட்டு? பட்ஜெட் ஜெயிச்சுதா, சப்ஜெக்ட் ஜெயிச்சுதா? ஒரு வருஷ கணக்குல அலங்கார் தேட்டர்ல சென்னையில ஓடுச்சு அந்த படம். நான் எதுக்காக சொல்ல, என்னுடைய இதுக்காக சொல்லல, நான் மட்டுமல்ல, சப்ஜெக்ட். மஞ்சுமல் பாய்ஸ்னு ஒரு படம் தமிழ்நாட்டில இருந்து கூட எடுக்கல, மலையாளத்துல இருந்து கேரளால இருந்து வந்து எடுக்கிறாங்க. அதுல தமிழ் என்ன, அதுல சொன்ன விஷயம், அதோட சப்ஜெக்ட் என்ன செலவு, மக்கள் செலவை பார்க்கல, அதுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த சிந்தனையை பார்க்கறாங்க. அது சப்ஜெக்ட் சொல்லப்பட்ட விதத்தை பாக்குறாங்க. யாரு சொன்னாங்கன்னு கூட பார்க்கல. யாரு ஸ்டாரு, அதுல யாராவது ஸ்டார் இருக்காங்களா? ஏதோ பெரிய கதாநாயகி இருக்காங்களா? ஒருதலை ராகம் படத்துல யாரு கதாநாயகி, யாரு கதாநாயகன், யாரு வில்லன், யாரு காமெடி நடிகர்? படத்துல கேபரே டான்ஸ் இருந்ததா?
படத்துல வந்து கதாநாயகன் கதாநாயகன் கட்டி புரண்டு உருளக்கூடிய டூயட் எதுவுமே கிடையாது. ஃபைட்டு கிடையாது, சேஸு கிடையாது, பிரம்மாண்டமான செட்டு கிடையாது, எதுவும் இல்லை. இப்ப மஞ்சுமல் பாய்ஸோட வெற்றியை பாருங்க. நான் என்ன சொல்ல வர்றேன், சப்ஜெக்ட் ஜெயிக்கும். அது அந்த காலத்துல நான் உதாரணத்துக்கு சொன்னது, என்னுடைய இதை சொல்றது, அந்த காலத்துல மட்டும் இல்லை, இந்த காலத்துல இல்லை, எந்த காலத்திலையும். அதனால ஒரு சின்ன தயாரிப்பாளரு சின்ன படம் எடுக்கிறாங்க, சிறு முதலீட்டு தயாரிப்பாளர் சங்கம்னா இது பெரிய ஆட்கள் படம் எடுத்தா அதுக்கு பிரம்மாண்டமான விழா, கோடி கணக்கில் படத்துக்கு செலவு பண்றாங்கன்னா கூட ப்ரமோஷனுக்கே அவ்வளவு செலவு பண்ற பணம் படைத்தவர்கள் செய்யலாம். ஆனா இவர்கள் பணம் படைத்தவர்கள், மனம் படைத்தவர்கள். எப்படியும் நாங்க ஒரு இதை பண்ணணும்னு சின்ன தயாரிப்பாளர்கள் என்ன, அதாவது ஒரு சிறு முதலீட்டு தயாரிப்பாளர்கள் உங்களால இயன்ற உதவியை பண்ணுங்க, அவங்களுக்கு நீங்க கை கொடுக்கணும், நீங்க அவங்களுக்கு வந்து ஒரு இதை பண்ணணும், உங்க கையால நீங்க பண்ணி விட்டீங்கன்னா அடுத்த தலைமுறையில வினோத்குமார் அவரே தயாரிப்பாளர் இருக்கார், அவரே இயக்குனர் இருக்கார், அவரே நடிச்சிருக்கிறாரு. இதுல பாத்தீங்கன்னா இதுக்கு பணியாற்றிய அவரு அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்கட்டும், அசோசியேட் டைரக்டரா இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஆர்ஓ கூட ஒரு தெரிந்த முகமான அறிந்த முகமா நான் பாக்குறேன். யார் அதெல்லாம் இல்லை. அதாவது சினிமா என்பது சினிமா எல்லாமே வியாபாரம், சினிமா எல்லாமே திறந்து, அது ஒரு திறந்த வெளி, அது ஒரு திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுனா சினிமா என்பது ஒரு திரைக்கடல். இங்க வந்து கஷ்டப்பட்டு மூச்சடக்குனாதான் முத்தெடுக்க முடியும். சினிமா அப்படிதான். ஆனா அதுல வந்து யாரு விடா முயற்சியோட, தன்னம்பிக்கையோட, தளராத முயற்சியோட யாரு ட்ரை பண்ணாங்களோ இது பண்ண முடியும். அந்த அடிப்படையில தான் டைட்டிலே பாருங்க, வீரநகரம் என்று வைத்திருக்கிறார்கள். இது சினிமால வந்து நானும் படம் எடுத்து பாக்குறேன், நின்னு பாக்குறேன், முயற்சி பண்ணி பாக்குறேன் அப்படிங்கிறதுக்கே மூச்சு விடுறதுக்கு 300 தடவை யோசிக்கிறவன் அந்த உலகத்துல இருக்கான். இதெல்லாம் நம்மளால முடியுமான்னு படம் எடுக்க முடியும்னு வர்றதுக்கே வேணும் ஒரு வீரம். அப்படிப்பட்ட வீரம் நிறைந்திருக்கிற காரணத்தால் தான் தலைப்பே வீரநகரம் என்று வைத்து நம்முடைய வினோத்குமார் எடுத்திருக்கின்றார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் வந்து ஒரு சின்ன இப்ப நான் வந்து ஒரு இன்னைக்கு வந்து கடவுள் என்ன இன்னைக்கு அவங்களுக்கு இது நான் வந்து ஒரு சின்ன ஒரு நான் வந்து அவர்களுக்கு என்னால முடிஞ்சது இந்த மீடியாவுக்கு அவர்களுக்கு வீரநகரம் ஒரு படம் எடுத்திருக்காங்க, அதோட ஃபர்ஸ்ட் லுக்குங்க, இந்த போஸ்டர் நான் இது பண்றேன் அப்படின்னு சொல்லக்குள்ள நீங்க மீடியா வளர்ந்து வரக்கூடியவர்களை, சின்ன தயாரிப்பாளர்களை, புதிய இயக்குநர்களை, புதிய படைப்புகளை நீங்க தான் என்னதான் இருந்தாலும் பூக்கள்ல வாசம் இருந்தாலும் அதை வெளியில கொண்டு சேர்க்கக்கூடியது தென்றல் தான். தென்றல் வீசாட்டா பூவோட வாசமே வெளியில தெரியாது. அதே மாதிரி என்ன படம் எடுக்கிறோம், என்னென்ன படைப்பு இருக்குங்கிறத அதை வெளியில கொண்டு போய் சேர்க்கக்கூடியது மீடியா தான். அதனால் இந்த மீடியாவிடம், ஊடகத்திடம், உங்களிடத்தில் இதை நான் சேர்த்து விட்டேன். இதை நீங்கள் இன்னும் சேர்க்க வேண்டும். இந்த பூவுக்கு வாசத்தை நீங்கள் வெளியே வீச வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே,
ஒரே ஒரு போட்டோ மட்டும்.
அதை எடுத்துங்க சார், எடுங்க.
சொன்ன மாதிரி சினிமாவுக்கு வயசு கிடையாது, அரசியலுக்கு வயசு கிடையாது, படிப்புக்கு வயசு கிடையாது. அந்த மூணு சேர்ந்தது தான் இந்த சினிமா. அண்ணன் சொல்லும் போல சாவுற வரைக்கும் அண்ணன் நடிச்சிட்டு இருப்பாரு, நானும் சாவுற வரைக்கும் நடிச்சிட்டு இருப்போம், சாவுற வரைக்கும் படம் எடுத்துட்டு இருப்போம், சாவுற வரைக்கும் எல்லாம் போலீஸாக இருப்போம், நிறைய இருப்போம். ஏன்னா மூணு தான் உண்மையான.
உண்மை. நீங்க சினிமாவுக்கு வயசு இல்லை, அரசியலுக்கு வயசு இல்லை, அதுக்கு வயசு இல்லை, படிப்புக்கு வயசு இல்லை, காதலுக்கும் வயசு இல்லை.
ஸ்கூல் படிப்பு வயசு இல்லையே. ஆமா, அதான் அண்ணன்.
அத சொல்லுங்க. ஏன்னு கேட்டா அதான் மேட்ரு.
இது இல்ல, காதலுக்கு அனுபவமான ஆளு நீங்க. நம்ம காதலே கிடையாது.
ஐயோ, என்னன்னா காதலை வச்சு ஒருதலை ராகமா இருக்கட்டும், ரயில் பயணங்களா இருக்கட்டும், உயிர் உணர்ச்சியா இருக்கட்டும், மைதல் எண்ணெய் காதலா இருக்கட்டும், கிழிஞ்சர்களா இருக்கணும், பூக்களை பறிக்காத இருக்கணும், என்ன நிக்க வச்சு காதல் அழிவதில்லை. என் பையன் நடிச்ச காதல் அழிவதில்லை, என்ன வாழ வச்சது காதல் சார்.
அதான் சொல்ற, காதலுக்குன்னு நீங்க இலக்கியம்.
ஐயோ ஐயோ
நான் வந்து காதலிக்காதவன், நீங்கள் காதலித்த படத்தை எல்லாம் இயக்கியவர்கள்.
ஐயோ, நன்றி நன்றி.
அதனால்தான் அரசியல், சினிமா, அண்ணன் சொல்லும் போது காதல், படிப்பு நாளும் யாராலையும் வயசுக்கு வித்தியாசம் கிடையாது. காலம் வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கு.
கல்வியும் அழியாது, காதலும் அழியாது.
அழியாது.
அப்படியா? ஓகே சார், நன்றி.
உங்களுடைய அடுக்குமொழிக்கு நாங்கள் ஈடாக முடியுமா? அதுக்கு நாங்கள் அடிமை. <laughs> ஓகே.
Okay sir.